சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் பிரதமர் உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் காசா போரில் கமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செயல்படுகின்றனர். எனவே செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது அடிக்கடி அவர்கள் தாக்குதல் நடத்துகின்றனர். இதில் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட மற்ற நாடுகளின் வணிக கப்பல்களும் சேதம் அடைகின்றன. எனவே அந்த வழியாக செல்லும் வணிக கப்பல்களை பாதுகாக்க அமெரிக்கா தலைமையில் ஒரு கூட்டுப்படை உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டுப்படையில் இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகள் இணைந்தன. இந்த கூட்டுப்படையினர் செங்கடல் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். மேலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினால் உடனடியாக பதிலடியும் கொடுத்து வருகின்றனர். இதற்கிடையே இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சமீபத்தில் சரமாரி ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தினர். இதில் ஒருவர் உயிரிழந்தார், 10க்கு மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இதனையடுத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்த உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். லெபனான் இஸ்ரேலுக்கு இடையிலான எல்லைப்போர் பிராந்திய போரை தூண்டும் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. லெபனான் இஸ்ரேலுக்கு இடையிலான எல்லைப்போர் பிராந்திய போரை தூண்டும் என்று ஐநாவின் லெபனான் ஒருங்கிணைப்பாளர் எச்சரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானுக்கான ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜீனின் ஹெனிஸ் பிளாஷர் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் காணப்படும் மோதல் முறுகல் நிலையானது என்றும் முழு பிராந்தியத்தையும் போரில் மூழ்கடிக்கும் என்றும் கூறியுள்ளார். காசா போரின் போது தினசரி எல்லை தாண்டி தாக்குதல்களை பரிமாறிக்கொள்கின்ற இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையிலான விரோதம் ஒரு கொதிநிலையை எட்டுகிறது என்ற அச்சத்தை அவரது அறிக்கை எதிரொலிக்கின்றது. இத்தகைய விரோதங்களுக்கு தீர்வுகள் லெபனானில் மட்டுமில்லை என்றும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அவற்றை தீர்க்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். என்னை தெரிவு செய்தால் இனி வாக்களிக்க வேண்டிய தேவையில்லை, ட்ரம்ப் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் என்னை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் இனி எப்போதும் வாக்களிக்க வேண்டியதில்லை என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புளோரிடாவின் வெஸ்ட் பாம் கடற்கரையில் நடந்த பிரச்சாரத்தில் கிறிஸ்தவர்களிடையே உரையாற்றிய ட்ரம்ப், நான் கிறிஸ்தவர்களை நேசிக்கின்றேன், நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்களே வெளியே வந்து வாக்களியுங்கள், இன்னும் 4 ஆண்டுகள் நீங்கள் மீண்டும் வாக்களிக்க தேவையில்லை, நாங்கள் சரி செய்து விடுவோம், அது உங்களுக்கே தெரியும் என்று அவர் கூறினார். ட்ரம்பின் இந்த கருத்துக்கள் இரு கட்சிகளும் தங்களின் தீவிர ஆதரவாளர்களை வாக்கெடுப்புக்கு வரவழைக்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டுகின்றன என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் ட்ரம்ப் பேசியது குறித்து பிரச்சாரத்தின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சிங் கூறுகையில், ட்ரம்ப் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகின்றார். இந்த நாட்டை ஒருங்கிணைத்தால் மற்றும் ஒவ்வொரு அமெரிக்கனும் செழிப்பை கொண்டு வருவது பற்றி ட்ரம்ப் பேசினார் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவிலிருந்து உடனடியாக நாடு திரும்புகின்றார் பெஞ்சமின் நெதன்யாகு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீது கமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்திய நாளிலிருந்து இரு தரப்பினருக்கும் இடையேயான மோதல் முற்றியுள்ளது. காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் 39,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகின்றது. இஸ்ரேலை தாக்கி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள கோலன் ஹைட்ஸ் பகுதியில் கால்பந்து திடல் ஒன்றில் திடீரென நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் குழந்தைகள் உட்பட 10 பேர் வரை உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். தெற்கு லெபனான் மீது வான்வழியே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் கிஸ்புல்லா பயங்கரவாத குழுவை சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டனர். அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு உள்ளது. இதனால் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடனடியாக நாடு திரும்புகின்றார் என அவருடைய அலுவலகம் தெரிவித்துள்ளது. செவ்வாய் கிரகத்தில் பல கோடி ஆண்டுகள் பழமையான மிக முக்கிய பாறை ஒன்றை நாசா கண்டறிந்துள்ளது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி விண்கலம் ஒன்றை செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்வதற்காக நாசா அனுப்பியது. அந்த விண்கலம் செவ்வாய் கிரகத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய நிலையில் அதில் அனுப்பப்பட்டு பெர்சிவியரன்ஸ் என்ற ரோவர் செவ்வாய் கிரகத்தை ஆராய்ந்து வருகின்றது. இந்த நிலையில் அந்த ரோவர் செவ்வாய் கிரகத்தில் பாறை ஒன்றை கண்டுபிடித்துள்ளது. செவ்வாய் கிரகத்தில் உள்ள ஒரு பழங்கால நதி பள்ளத்தாக்கான நெரெட்வா பாலின்ஸ் வடக்கு விளிம்பு பகுதியை ஆய்வு செய்யும் போது அம்புமுனை வடிவ பாறையை பெர்சிவியரன்ஸ் கண்டுபிடித்துள்ளது. அந்த பாறையை எக்ஸ்ரே மற்றும் லேசர்களை பயன்படுத்தி ஆய்வு செய்ததில் அந்த பாறையில் வெள்ளை கல்சியம் சல்பேட் நரம்புகள், சிவப்பு நிற நடுத்தர பகுதி மற்றும் சிறிய வெள்ளை பிளவுகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. செவ்வாய் கிரகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த பாறை அங்கு பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நுண்ணுயிர்கள் வாழ்ந்திருப்பதற்கான சிறந்த அறிகுறிகளில் ஒன்றாக இருக்கலாம் எனவும் இதை உறுதி செய்ய மேலும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என நாசா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.